மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அன்பிற்குரியவர்களே, காலத்தினால் அழியாத பல பொக்கிஷங்களுள் ஒன்று நாம் பெற்ற அனுபவங்களை புத்தகங்களாக மாற்றுவது. அது ஞானமாக காலம் தொட்டும் நம்முடைய மூத்தோரின் அனுபவத்தை எதிர்கால சந்ததிகளுக்கு பயனுள்ள விதத்தில் கடத்தி செல்ல பயன்படுகிறது. அந்த வகையிலே ஒவ்வொரு வாரமும் ஒரு புதிய நூலோடு நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம். இன்று ஒரு புதிய நூலின் சொந்தக்காரர், நமது மாதா தொலைக்காட்சிக்கும் ஒரு புதிய அறிமுகமாக வந்திருக்கக்கூடியவர், இன்றைய ஆசிரியர் மருத்துவர் ஜஸ்டின் ராஜ் அவர்கள். குழித்துறை மறை மாவட்டம் பாகோடு பங்கினை சேர்ந்தவர் மருத்துவர் ஜஸ்டின் ராஜ் அவர்கள். கிளினிக்கல் நேச்சுரோபதி என்கிற படிப்பிலே MD பட்டம் முடித்து கன்னியாகுமரியிலே Karunya institute of medical sciences என்னும் நிறுவனத்தை தானே நடத்தி இந்த நேச்சுரோபதி மற்றும் எலக்ட்ரோபதி மருத்துவ முறைகளை போதித்துக் கொண்டிருக்கிறார். ஏறக்குறைய இந்த எலக்ட்ரோபதி மருத்துவத்தில் கடந்த 15 ஆண்டுகளாக ஆராய்ச்சியும் அதை குறித்த பரவலாக்கமும் செய்யக்கூடிய பணியை செய்து கொண்டிருக்கிறார். இன்று நாம் பார்க்க போகிற புத்தகங்களோடு சேர்ந்து 6 புத்தகங்களின் ஆசிரியராகவும் திருமிகு மருத்துவர் ஜஸ்டின் ராஜ் அவர்கள் இருக்கிறார்கள். ஆக ஒரு நல்ல கத்தோலிக்கராக தான் வாழக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில், இந்த இயற்கையில் மனிதனுக்கு தேவையான அளவற்ற ஆற்றல் இருக்கிறது என்பதை தன்னுடைய ஆர்வத்தினாலும் ஆராய்ச்சியினாலும் கண்டுணர்ந்து, தான் கண்டுணர்ந்ததை இந்த மனிதகுலம் முழுமையாக பயன்பெற வேண்டும் என்னும் நோக்கோடு அதை ஒரு நிறுவனத்தின் வழியாக பல்வேறு புதிய மாணவர்களையும் உருவாக்கும் பயிற்சியில் 15 ஆண்டுகளாக ஈடுபட்டு கொண்டிருக்கிற திருமிகு மருத்துவர் ஜஸ்டின் ராஜ் அவர்களை மாதா தொலைக்காட்சியின் இந்த அரங்கத்திற்கு நேயர்களாகிய உங்கள் ஒவ்வொருவரின் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம் ஃபாதர்.
இன்று நாம் பார்க்க போகிற புத்தகம் திருமிகு மருத்துவர் ஜஸ்டின் ராஜ் அவர்கள் எழுதிய ஆரோக்கியத்தின் திறவுகோல். ஆரோக்கியத்தின் திறவுகோல் என்னும் இந்த நூலை குமரி மாவட்டம் ஆஸ்கர் ஃபவுண்டேஷன் வெளியிட்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய 131 பக்கங்களை கொண்ட இந்த நூலானது 11 தலைப்புகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இதன் விலை ரூபாய் 190. புத்தகம் தேவைப்படுபவர்கள் திரையில் தெரிகின்ற அந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆரோக்கியத்தின் திறவுகோல் என்று சொல்லுகிற பொழுது இது மருத்துவ குறிப்புகளை மட்டும் சொல்லக்கூடிய நூல் அல்ல. நூல் ஆசிரியரே இதில் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆரோக்கியமான ஒரு வாழ்வியலை புரிந்து கொள்வதற்கான ஒரு நூலாக இது இருக்கிறது. ஆக இதில் இருக்கக்கூடிய மருத்துவ குறிப்புகளை நாம செய்து பார்த்து வீட்டிலேயே முயற்சி செய்து பார்க்கலாம், நாம் எல்லோருமே மருத்துவராகி விடலாம் என்கிற நிலையில் இந்த புத்தகத்தை அணுகக்கூடாது. மாறாக நமது வாழ்வியலை புரிந்து கொள்ளக்கூடிய விதத்திலே இந்த புத்தகத்தை அணுகலாம். அந்த வகையிலே இயற்கையை குறித்த ஒரு தலைப்பு, உடல் நலம் குறித்த ஒரு தலைப்பு, உணவு, மருத்துவ வரலாறு, நலம் தரும் மூலிகைகள், நவீன மூலிகை மருத்துவம், நடக்கலாம் வாங்க, நீரிழிவு நோயும் தீர்வும், மனதிற்கோர் மந்திரம், நோய்களும் காரணிகளும், ஆரோக்கிய வாழ்விற்கு என்கிற 11 தலைப்புகளை கொண்டிருக்கிறது. ஆசியுரை வழங்கியிருக்கக்கூடிய சாகித்ய அகாடமி விருது பெற்ற திருமிகு பொன்னீலன் அவர்கள், மனிதனின் முதல் தேவை உடல் ஆரோக்கியமே, ஆரோக்கியத்தை பராமரிக்க விரும்புவோருக்காக இயற்கை வாழ்வியலை மையப்படுத்தி இந்த புத்தகமானது வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அதுபோல காமன்வெல்த் மருத்துவ கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் திருமிகு ஜெயலால் அவர்கள் தன்னுடைய வாழ்த்துரையிலே, வளர்ந்து வரும் விஞ்ஞான உலகில் தொற்றா நோய்களால், நான் கம்யூனிகேட்டிவ் டிசீசஸ் என்று சொல்லக்கூடிய தொற்றா நோய்களால் தான் 75 விழுக்காடு மரணம் நிகழும் நிலையில், அதற்கு காரணமான புகைப்பழக்கம், மது அருந்துதல், உடல் பருமன், உடல் உழைப்பு இல்லாத நிலைகள், இவைகளை மாற்ற இயற்கையோடு இணைந்து வாழும் உன்னத நிலையை அடைய தூண்டும் மற்றும் ஒரு அருமையான நூல் என்று இந்த நூலை குறித்து பாராட்டி எழுதியிருக்கிறார். ஆக இத்தகைய அருமையான புத்தகத்தை வழங்கி இருக்கக்கூடிய திருமிகு ஜஸ்டின் ராஜ் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறையாக நமது வாழ்த்துக்களை தெரியப்படுத்தி நேரடியாக நிகழ்ச்சிக்குள் செல்வோம்.
வணக்கம்.
சார், அந்த புத்தகத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி சித்தா, யுனானி இது போன்ற இயற்கை மருத்துவங்களை கேள்விப்பட்டிருக்கிறோம். பட் நேச்சுரோபதி அல்லது எலக்ட்ரோபதி என்பது இது ஒரு புதிய ஒரு வகையான ஒரு செய்தியாகவே இருக்கிறது. அதனால் இந்த படிப்பை குறித்து நேயர்களோடு பகிர்ந்து கொண்டால் நலமாக இருக்கும். இது என்ன வகையான படிப்பு, இதை எப்படி படிக்கணும், எங்க இதுக்கு அணுகணும் அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும்.
உண்மையிலேயே ஆயுஷ் மருத்துவத்தின் கீழ் வரக்கூடிய இந்த சித்தா, நம்முடைய ஆன்சிஸ்டர்ஸ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த மருத்துவம், அது போலவே ஆயுர்வேதா நம்முடைய வாழ்க்கையை எவ்வாறு வடிவமைத்துக் கொள்ளணும் என்பதை பற்றி தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாழ்வியல் முறையை சொல்லக்கூடிய ஒரு மருத்துவம் ஆயுர்வேதா. அது போலவே யுனானி மருத்துவம், இன்னும் ஹோமியோபதி, அது போல எல்லாவற்றுக்கும் மேலாக நேச்சுரோபதி என அறியப்படுகின்ற மருத்துவமானது இந்த எல்லா மருத்துவ முறைகளுக்கும் ஒரு தாயாக இருந்து இயற்கையோடு மக்கள் எவ்வாறு வாழ வேண்டும், ஒரு உபாதைகள், உடல் உபாதைகள் வரக்கூடிய நேரத்தில் எவ்வாறு நாம் நம்முடைய உடலை தற்காத்துக் கொள்வது இயற்கையை மையமாக வைத்து என்பதை சொல்லக்கூடிய ஒரு மருத்துவம் தான் இயற்கை மருத்துவம் எனப்படுகிறது. இந்த இயற்கை மருத்துவம் இன்று மத்திய அரசின் கீழ் இருக்கக்கூடியது. இன்றைக்கு மத்திய அரசின் ஆயுஷ் அமைச்சகத்தின் கீழ் சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, நேச்சுரோபதி, இப்பொழுது புதிதாக ஒரு மருத்துவ முறையை சேர்த்திருக்கிறது மத்திய அரசு, சோவா ரிக்பா அப்படிங்கக்கூடிய ஒரு மருத்துவ முறை. அது நம்முடைய இமாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த பூர்வீக குடிமக்களுடைய ஒரு மருத்துவமாக இருக்கிறது, நம்முடைய சித்த மருத்துவத்தை போன்றது. இன்று புதிதாக நான் அறிமுகம் செய்யக்கூடிய ஒரு மருத்துவம் எலக்ட்ரோபதி மருத்துவம். இந்த மருத்துவம் 1865 வருடம் இத்தாலி நாட்டை சார்ந்த சீசர் மெத்தி என்கிற ஒரு சிறப்பான இயற்கை நல ஆர்வலர் அவர்களால் இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. முக்கியமாக இன்று நம்மிடையே பரிணமித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான மருத்துவ முறைகளும் மக்களுடைய நன்மைக்காக, நலனுக்காக வெவ்வேறுபட்ட பெரிய பெரிய கோமான்களால் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்காகவும் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் அலோபதி மருத்துவம் சேர்ந்ததே தான். இந்த மருத்துவத்தை படிக்கக்கூடிய இப்பொழுது இயற்கை மருத்துவம் படிக்க வேண்டும் என்றால் பல்வேறு கல்லூரிகள் இன்றைக்கு இயற்கை மருத்துவம் BNOS எனப்படுகின்ற யூஜி கோர்ஸ் இருக்குது, இளநிலை கல்வியை போதிக்கின்றன. அது போலவே முதுநிலை கல்வியாக MDL, clinical naturopathy, yoga, acupuncture போன்ற சிறப்பு தன்மைகளுடன் பிஜி கோர்ஸ் பயிற்றுவிக்கப்படுகிறது.
இதுக்கும் நீட் தேர்வு எழுதிதான் உள்ள போக முடியுமா, இல்ல இதுக்கு எதுவும் விலக்குகள் இருக்குதா?
ஆயுஷ்ல இருக்கக்கூடிய எல்லா மருத்துவத்திற்கும் இன்னைக்கு நீட் தேவையா தான் இருக்குது. ஆமா, தேவைதான் இருக்குது.
தேவையா தான் இருக்கு. ஓகே. ஸோ இந்த படிப்பை நம்ம தேர்ந்தெடுக்கணும்னாலும் நீட் தேர்வு தேர்ச்சி பெற்று தான் உள்ள வரணும்.
ஆமா, நீட்டு தேர்வு, அதாவது இயற்கை மருத்துவத்திற்கு படிக்கணும் அப்படின்னாக்க இன்னைக்கு நீட்டு வந்து எக்ஸாம் எழுதியிருந்துச்சுனாலே அது ஏற்றுக்கிறாங்க அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு சில பல்கலைக்கழகங்கள் அதை ஏற்றுக்கிறாங்க, ஒரு சில பல்கலைக்கழகங்கள் அந்த நீட்டு வந்து பாஸ் பண்ணியிருந்தாதான். அது ஒவ்வொரு கல்லூரிக்கு கல்லூரி அல்லது பல்கலைக்கழகத்துக்கு பல்கலைக்கழகம் அது வேறுபடுகிறது. ஒட்டுமொத்தமாக ஆயுஷ் மருத்துவத்தின் கீழ் இருக்கக்கூடிய எந்த ஒரு மருத்துவத்தை எடுத்து படிக்க வேண்டும் என்றாலும் நீட் வந்து ஒரு கட்டாயமாக இருக்கிறது.
ரொம்ப ரொம்ப அழகா சொன்னீங்க. நீங்களே ஒரு நிறுவனத்தை நடத்துறீங்க இல்லையா, காருண்யா மெடிக்கல்
ஆமா, மருத்துவ கல்வி நிறுவனம்.
மருத்துவ கல்வி நிறுவனம். அதை குறித்து நேயர்களோடு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓகே,
அதுல என்ன மாதிரி விதமான பயிற்சிகளை நீங்க கொடுக்குறீங்க?
இப்போ நம்முடைய காருண்யா மருத்துவ கல்வி நிறுவனம் வந்து 2010ஆம் வருடம் நிறுவப்பட்டது. இதனுடைய முக்கிய நோக்கம் இன்றைக்கு வளர்ச்சி நிலையில் இருக்கக்கூடிய எலக்ட்ரோபதி என அறியப்படுகின்ற இயற்கை சார்ந்த ஒரு மருத்துவம், அந்த மருத்துவத்தை வளர்ப்பதற்காகவும் அதனுடைய அடுத்தடுத்த ஆராய்ச்சிகளை வந்து மேம்படுத்துவதற்காகவும் உருவாக்கப்பட்ட ஒரு கல்வி நிறுவனம். இன்றளவும் கிட்டத்தட்ட 15 வருடங்களாக சிறப்பான முறையில் அரசு மற்றும் அரசு சாரா தொண்டு நிறுவனங்கள் மற்றும் பொதுமக்களுடைய நல்ல ஆதரவுடன் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இக்கல்லூரியின் வாயிலாக நாம் BNMS என அறியப்படுகின்ற bachelor of electropathy medicine and surgery என அறியப்படுகின்ற 4 வருட ப்ளஸ் 1 வருட இன்டர்ன்ஷிப், மொத்தமாக 5 வருட பாட திட்டத்தை வந்து நாம் அறிமுகப்படுத்தி அதன் மூலமாக மாணவர்கள் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மருத்துவத்துடைய நோக்கம் அல்லது இந்த மருத்துவத்தினுடைய சிறப்பு தன்மை என்னவென்றால், இந்த மருத்துவம் வந்து எந்த விதமான உடல் இயக்க குறைபாடுகளுக்கும் மிகச் சிறப்பான ஒரு தீர்வை தரக்கூடிய ஒரு மருத்துவமாக இருக்கிறது. முழுக்க முழுக்க மூலிகை அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சிறப்பான மருத்துவம் எலக்ட்ரோபதி மருத்துவம். இந்த மருத்துவம் வந்து 1865ஆம் வருடம் வந்து இந்த மருத்துவத்தை இத்தாலி நாட்டை சார்ந்த கோமான் சீசர் என்கிறவர் அவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. நம்முடைய காருண்யா மருத்துவ கல்வி நிறுவனம் இந்த மருத்துவத்தில் பல பாடப்பிரிவுகள், குறிப்பாக பல்கலைக்கழக இணைப்பில் இன்றைக்கு எலக்ட்ரோபதி மருத்துவ கல்வியை போதித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த மருத்துவ கல்வியை முடிக்கக்கூடிய மாணவர்கள் தமிழக அரசின் தொழிற்கல்வித்துறையின் கீழ் இயங்கக்கூடிய அரசு தொழிற்கல்வி வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்து கொள்ளலாம். பதிவு செய்வது மட்டுமின்றி எலக்ட்ரோபதி மருத்துவத்தை நாடு முழுவதும், இந்தியா முழுமைக்கும் பயிற்சி செய்வதற்கான அரசு ஆணைகள், மத்திய அரசுடைய அரசு ஆணைகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இந்த மருத்துவம் வந்து பயிற்சி செய்யலாம்.
மற்ற அலோபதி மருத்துவர்களை போல இந்த இயற்கை மருத்துவ படிப்பு முடிச்சவங்களும் அவங்க வந்து பிராக்டிஸ் பண்ணலாம், ஒரு மருத்துவர்களாக பிராக்டிஸ் பண்ணலாம். அதை வந்து இந்திய அரசு அனுமதித்திருக்கிறது.
அனுமதித்திருக்கிறது. ஆம்,
ரொம்ப ரொம்ப அழகா சொன்னீங்க. நம்ம இப்போ நேரடியா புத்தகத்துக்குள்ள போவோம். ஆரோக்கியத்தின் திறவுகோல் இந்த புத்தகம் உருவான பின்னணி என்ன நோக்கத்திற்காக இந்த, ஏன்னா ஏற்கனவே 6 புத்தகம் எழுதியிருக்கீங்க, அதுல நிறைய விஷயங்கள் வந்து அந்த மருத்துவ படிப்பு சம்பந்தமான புத்தகங்களா நீங்க கொடுத்துருக்கிறீங்க.
இருக்கு
இது வந்து ஆனா பொதுமக்கள் எல்லோருக்குமானது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
நிச்சயமாக.
அதனால என்ன நோக்கத்தோடு இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது, எதை பற்றி பேசுகிறது?
அருமை. இந்த புத்தகத்தின் தலைப்பே ஆரோக்கியத்தின் திறவுகோல். அப்ப நமக்கு எல்லாருக்குமே வந்து இந்த புத்தகத்துடைய தலைப்பை பார்த்த உடனே அது சரியாக புரிபட்டு விடும். என்ன அப்படின்னாக்கா, ஆரோக்கியத்தின் திறவுகோல். எங்கே நம்முடைய ஆரோக்கியம் வந்து இன்னைக்கு கடைசரக்காக இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தான் நம்முடைய வாழ்க்கை வந்து இப்ப இங்க நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த சூழலில் ஆரோக்கியத்தின் திறவுகோல்ங்கிறது மக்கள் வந்து ஆரோக்கியம் என்கிறது முக்கியமாக இரண்டு தளங்களில் செயல்படுகிறோம். ஒன்று உணவு, இன்னொன்று நம்முடைய செயல்பாடுகள். இப்போ உணவு அப்படின்னு பார்க்கக்கூடிய டைம்ல உணவுல வந்து முக்கியமாக வந்து நம்ம சிறப்பான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். பைபிளில் கூட ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கும் இயேசுநாதர் அவர்களால், கொடுத்ததை உண்டு நலமா இருங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வரும், ப்ராப்ளம் வரும். ஸோ அதே மாதிரி இப்போ இந்த உணவானது வந்து நம்ம நல்ல உணவை எடுத்து சாப்பிட வேண்டும். இன்னைக்கு நமக்கு வந்து பொது வெளியில கிடைக்கக்கூடிய பலதரப்பட்ட உணவுகள் இன்னைக்கு கிடைக்குது. ஆனாலும் அதுல வந்து நம்ம நம்முடைய பகுத்தறிவை பயன்படுத்தி நல்லது எது தீமை எது என்று நாம் சிந்தித்து தான் அந்த உணவை வந்து அதை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆனா இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை சூழலிலும் அல்லது பரபரப்பான ஒரு சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டு இருப்பதால் பல நேரங்கள் அதை பற்றி சிந்திப்பதற்கு கூட காலம் கிடைக்காம போகிறது. கிடைப்பதை வாங்கி சாப்பிட்டு நம்முடைய வாழ்க்கையை வந்து தொடரக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறோம். ஆகவே மக்கள் வந்து இன்றைக்கு வரக்கூடிய பலதரப்பட்ட நோய்களுக்கு அடிப்படை காரணம் வந்து உணவுனால தான் வரக்கூடியது. உணவு அப்படின்போது வெறுமனே உணவு மட்டும் கிடையாது, அது நம்ம குடிக்கக்கூடிய
பானங்கள்.
பானங்களாகட்டும் எல்லாம் அதில் கலந்து தான் வருகிறது. குறிப்பா இன்னைக்கு வந்து தண்ணி தாகம் இல்லாத நேரம் கூட நாம என்ன பண்றோம் அப்படின்னாக்கா, ஏதோ கடையில பக்கத்துல எல்லாம் கிடைக்குது அப்படின்னு கண்ட கண்ட கலர்ஃபுல்லா இருக்கக்கூடிய அந்த ரசாயனங்கள் சேர்க்கப்பட்ட பானங்களை வந்து வாங்கி இப்போ நேரம் காலம் அறியாமல் பருகிறது. அதுலேயும் இப்போ மிக கொடியது. ஏன்னா இப்போ தாகம் வரக்கூடிய நேரம் தான் மனிதர்கள் குடிக்க வேண்டும், பசி எடுக்கும் நேரம் தான் மனிதர்கள் உண்ண வேண்டும். ஆனா இன்னைக்கு பல நேரங்கள்ல வந்து நம்ம இந்த இயற்கையினுடைய அந்த கோட்பாடுகளை வந்து காலில் போட்டு மிதித்து விட்டு கண்ட கண்ட நேரத்தில் பசிக்காமல் இருந்தாலும் சாப்பிடக்கூடிய ஒரு சூழல். அது போலவே தாகம் எடுக்காத நேரத்தில் வந்து தண்ணி குடிக்கக்கூடிய சூழல். அது தண்ணிங்கிறதை விட இயற்கைக்கு மாறான பொருட்களை குடிக்கக்கூடிய ஒரு சூழல். இதன் மூலம் பலதரப்பட்ட நோய்கள் வந்து உடலுக்கு வருகிறது, பரிசாக கிடைக்கிறது. இப்போ சொந்த காசுலேயே சூனியம் வைக்கிறது அப்படிங்கிற ஒரு ப்ராப் சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து காசு கொடுத்து நோயை வாங்கக்கூடிய ஒரு சூழல்ல பயணிக்கிறோம். அப்ப இது மாதிரி இதை வந்து என்னிடம் வரக்கூடிய நோயாளிகளை நான் பார்த்து அதன் மூலம் எனக்கு கிடைத்த ஒரு அனுபவ அறிவின் மூலம்தான் இத்தகைய ஒரு நூலை வடிக்க வேண்டும். மக்களுடைய ஆரோக்கியம் எங்கெங்கு புதைப்பட்டு கிடக்கிறது, அதை எப்படி நாம் வந்து வெளிக்கொணர முடியும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய நேரத்துல தான் எனக்கு இப்படி ஒரு புத்தகம் வாயிலாக நாம் மக்களிடத்தில் சென்று சேர்க்க முடியும் நல்ல விஷயங்களை, நல்ல கருத்துக்களை அப்படிங்கிறதுனால இந்த ஆரோக்கியத்தின் திறவுகோல் என்கிற அந்த நூலை வந்து வெளியிட்டிருக்கிறோம் நம்முடைய ஆஸ்கர் ஃபவுண்டேஷன் மூலமா.
ரொம்ப ரொம்ப அழகாவே சொன்னீங்க. நடைமுறை வாழ்க்கை முறை அப்படிங்கிறது இயற்கையை விட்டு வெகு தொலைவில் இப்போ சென்று கொண்டிருக்கிறது.
வெகு தொலைவில் சென்று
மீண்டுமாக இயற்கைக்குள் நுழையணும், இயற்கையோடு இணைந்து ஒரு வாழ்க்கை வாழணும் என்கிற மையத்தோடு, அதனாலதான் உங்களுடைய முதல் தலைப்பே இயற்கையை காப்போம் என்பதாகவே அமைச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த இயற்கையை காப்போம் அப்படின்னு சொல்லும்போது வெறும் இயற்கையோடு நீங்க நிப்பாட்டல, அதற்குள்ளாக எந்தெந்த விஷயங்களை தவிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு சில எச்சரிக்கையும் கொடுத்திருக்கிறீங்க. அந்த தலைப்பை குறித்து நேயர்களோடு கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளுங்களேன்.
இப்ப நம்ம எல்லாருக்குமே தெரியும், நீரின்றி அமையாது உலகு என்கிறது வந்து வள்ளுவருடைய வாக்கு. அது போலவே இன்றைக்கு மூலிகையின்றி முடியாத வாழ்க்கை என்கிற அளவுல மூலிகைகள் இன்றைக்கு நம்முடைய உணவாக, மருந்தாக பல தளங்களிலும் இது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த விதத்தில் இன்றைக்கு வந்து நம்ம நிறைய முன்னாடி பாட்டி வைத்தியம் இல்லை வந்து வீட்டு வைத்தியம் அப்படின்னு நான் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அதெல்லாம் வந்து இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மக்களை விட்டு சிறுக சிறுக வெளியே சென்று கொண்டிருக்கிறது. அந்த ஒரு சூழலில் நான் இந்த புத்தகத்தின் மூலமாக சில மூலிகைகளை பற்றிய ஒரு அடிப்படை அறிவையும் இதன் மூலமாக புகட்ட நினைக்கிறோம். முக்கியமாக இயற்கையை காப்போம் என்கிற தலைப்பிலேயே இயற்கையை காக்க வேண்டும். எதற்காக இயற்கையை காக்க வேண்டும் என்றால், மனிதன் இயற்கையால் படைக்கப்பட்டவன். இப்ப இயற்கையை வந்து நான் பாதுகாப்பதன் மூலம் மட்டுமே நான் என்னுடைய அந்த உடல் அமைப்பை சரியான ஒரு ஆரோக்கியத்தை வந்து நிலைநிறுத்த முடியும். எப்பொழுது நான் இயற்கையை விட்டு வெளியே சென்று விடுகிறேனோ அப்பொழுது என்னுடைய ஆரோக்கியம் வந்து கேள்விக்குறியாகிவிடும். அதுதான் இந்த முதல் தலைப்பாக கொடுத்திருக்கிறதன் முதல் அதை வந்து வலியுறுத்த வேண்டும் என்பதற்காகவே இந்த முதல் தலைப்பாக இந்த இயற்கையை காப்போம் என்கிறதை கொடுத்திருக்கிறோம். இப்ப இயற்கையை காப்போம் அப்படின்னாக்கா நம்முடைய சுற்றுப்புறத்தை பராமரிப்பது, அதை இப்போ பாதுகாப்புங்கிறது மிக முக்கியமானது. இன்றைக்கு பலதரப்பட்ட இயற்கையை அழிக்கக்கூடிய அல்லது இயற்கையை சிதைக்கக்கூடிய செயல்பாடுகள் மக்கள் மத்தியில் அதிகமாக பரவி கொண்டிருக்கிறது. குறிப்பாக நெகிழி பயன்பாடாக இருக்கட்டும், எங்கு சென்றாலும் நெகிழி. அப்ப நமக்கு தான் வந்து இப்ப நெகிழி வந்து எதற்காக என்னாக்கால் அந்த ஒரு கம்பெனி ஒரு ப்ராடக்டை அறிமுகப்படுத்துறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு அது வியாபார தேவையா இருக்கிறது. அப்ப அந்த வியாபார தேவையை வந்து அவங்க செயல்படுத்திட்டு தான் இருப்பாங்க. அப்ப மக்கள் நாம் வந்து இப்போ ஒரு கடைக்கு போறோம், ஒரு பொருளை வாங்கணும் அப்படின்னாக்கா முன்னாடியே நம்முடைய மூதாதையர்கள் பின்பற்றிய செயல்களான கையில வந்து ஒரு பை எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு செயல்பாடா இருக்கட்டும், இல்ல பேப்பர்ல பொட்டலம் கட்டி வாங்கக்கூடிய ஒரு செயல்பாடு, அது மாதிரி நாமவே வாலண்டரியா வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு கடைக்காரர்கிட்டும் நம்ம கேட்கக்கூடிய நேரம். இது மாதிரி குறிப்பா நான் வந்து ஹோட்டல்ல எல்லாம் சாப்பிட போயாச்சுனாக்கா அங்க வந்து இலைக்கு பதிலாக முன்னாடி பாரம்பரியமா இலையை போட்டு சாப்பாடு போடுவாங்க. இன்னைக்கு ஒரு பிளாஸ்டிக் பேப்பரை வச்சிடுறாங்க. பாக்குறதுக்கே அவ்வளோ அகோரமா இருக்குது. ஏன்னா இன்னைக்கு பல தளங்கள்லையும் அரசும் சரி அரசு சாரா தொண்டு நிறுவனங்களும் உங்களுடைய உடம்பில் பிளாஸ்டிக் நுண்துகள்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கூவி கூவி பல்வேறு டிவி நிகழ்ச்சிகளையும் சொல்றாங்க, தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் சொல்றாங்க, இன்னும் பல தரப்பட்ட இடங்கள்ல வந்து அதை முன்வைக்கிறாங்க. ஆனாலும் நாம அதை இன்னைக்கும் கண்டுபாடு இல்லை, அதை அப்படியே கண்டும் காணாமல் கடந்து போகக்கூடிய ஒரு சூழல்ல தான் நம்ம இன்னைக்கு பயணித்து கொண்டு இருக்கிறோம். ஆகவே நம்ம இது மாதிரி நமக்கு ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒரு இயற்கை சார்ந்த சூழியல் சார்ந்த ஒரு விழிப்புணர்வு தேவை. அந்த விழிப்புணர்வு வரக்கூடிய பட்சத்தில் நிச்சயமாக இயற்கை காக்கப்படும். இயற்கை காக்கப்படும் பொழுது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படும். நம்முடைய ஆரோக்கியம் மேம்படும் பொழுது நம்முடைய குடும்ப ஆரோக்கியம் மேம்படும். நம்முடைய குடும்ப ஆரோக்கியத்தின் மூலம் நம்முடைய சமுதாயம் மேம்படும். நம்முடைய சமுதாயத்தின் மூலம் நம்முடைய உலகம் மேம்படும். ஆக ஒரு இயற்கை சார்ந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது எல்லாவித சுகங்களையும் நாம் சிறப்பாக அனுபவிக்க முடியும். அதுதான் இந்த இயற்கையை காப்போம் என்கிறதுடைய முக்கியமான நோக்கம்.
ரொம்ப ரொம்ப அருமையா சொன்னீங்க. குறிப்பா நம்ம இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு பழக்கத்துல பயன்படுத்தி தூக்கி எறியும் பழக்கத்துல இருக்கிறோம். அது மனித பயன்பாட்டு பொருட்களா இருந்தாலும் சரி, சில நேரங்களில் மனிதர்களையே கூட பயன்படுத்திட்டு தூக்கி போடுற அந்த பழக்கம் நமக்கு வந்துகிட்டே இருக்கு.
பயன்படுத்தி
நம்ம தேவைக்கு பயன்படுத்தி தூக்கி, இது வந்து ஒரு விதத்துல குப்பைகளைத்தான் உருவாக்குகிறது, தூக்கி எறியக்கூடிய பொருட்கள் எல்லாமே. அதற்கு பதிலாக நம்முடைய பொருளை கொண்டு வந்து அதனை பயன்படுத்தும் பொழுது பாதிக்கு பாதி குப்பைகளை வந்து நம்ம குறைக்க முடியும், இயற்கையை காக்க முடியும். அந்த இதுல சொல்லியிருக்கிறீங்க. அதே நேரத்துல இதை சொல்ல இந்த தலைப்பின் கீழேயே அந்த வெள்ளை சீனியை எப்படி தயாரிக்கிறாங்க, அதை நம்ம ஏன் தவிர்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறீங்க. மைதாவில் மறைந்திருக்கக்கூடிய உண்மைகள், அதை ஏன் நம்ம தவிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், சும்மா மைதாவை தவிர்ப்போம்னு இல்லாம அது எப்படி தயாரிக்கப்படுது, அதுல என்னென்ன சத்து இழப்புகள் நடக்கிறது, அதை சாப்பிட்றதுனால நமக்கு வந்து என்ன விதமான பாதிப்புகள் அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமா அதே நேரத்துல புரியுற மாதிரி அழகா சொல்லியிருக்கேன். அது மாதிரி கறிக்கோழி, இந்த அஜினமோட்டோன்ற சுவையூட்டிகள் இவற்றை பத்தி இந்த முதல் அத்தியாயத்துல ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறீங்க. என்ன மாதிரியான உணவு அல்லது உணவு பழக்க வழக்கங்கள், அதுல உணவுங்கிற தலைப்புல நீங்க என்ன விஷயங்களை பேச விரும்புறீங்க?
உணவு நான் முதலில் சொன்னதை போன்றவே நம்முடைய ஆரோக்கியம் காக்கப்பட வேண்டும் அல்லது நம்முடைய ஆரோக்கியம் பேணப்பட வேண்டும் என்றால் முக்கியமாக நாம் விழிப்பட வேண்டியது நம்முடைய உணவின் மீதான ஒரு அதீதமான ஒரு விழிப்புணர்வு வேண்டும். எதை உண்ண வேண்டும், எதை குடிக்க வேண்டும், அதை முதலில் நாம் தீர்மானிப்பதன் மூலம் நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை நாம் மேம்படுத்த முடியும்.
இந்த நவீன மூலிகை மருத்துவம் பக்கம் 71ல கொடுத்திருக்கிறீங்க. அதை பற்றி நான் கொஞ்சம் விளக்கமாக சொன்னா நல்லா இருக்கும்.
புற்றுநோய் என அறியப்படுகின்ற கேன்சர் நோய்க்கு வந்து பல்வேறு தளங்களிலும் வளர்ந்த மருத்துவத்தில் கூட பல மருத்துவர்கள் இன்றைக்கு புற்றுநோய்க்கு எலக்ட்ரோபதி மருத்துவத்தை பரிந்துரைக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து இருக்கிறது. குறிப்பாக இந்த மருத்துவம் 2010ஆம் வருடம் ராஜஸ்தான் மாநில அரசு அம்மாநில சட்டசபையில் சட்டம் இயற்றி எலக்ட்ரோபதி மருத்துவத்தை அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அந்த மருத்துவம் ராஜஸ்தானில் ஒரு ஆயுஷ் மருத்துவ துறையின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவம், நம்முடைய சித்த மருத்துவத்தை போன்று இன்றைக்கு எலக்ட்ரோபதி மருத்துவம் ஆயுஷ் துறையின் கீழ் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதுபோலவே மத்திய அரசும் இந்த மருத்துவத்தை வளர்ச்சி மற்றும் ஆராய்ச்சி நிலைக்காக 1991ஆம் ஆண்டு வந்து எடுத்திருக்கிறாங்க. அதன் மூலமா அது தொடர்ச்சியான பல்வேறு கட்டங்களை கடந்து இன்றைக்கு ஒரு முன்னேறிய அல்லது ஒரு வளர்ந்த ஒரு மருத்துவமாக இன்றைக்கு அது இருக்கிறது. அது மத்திய அரசின் பரிசீலனையில் இருந்து கொண்டிருக்கிறது. முழுமையான அங்கீகாரம் என்கிறது இன்னும் கூடிய விரைவில் அது கிடைக்கும் என நம்புகிறோம். அப்படி வரக்கூடிய பட்சத்தில் அனைத்து நம்முடைய நாட்டின் அனைத்து மாநிலங்களுக்கும் அது பரவலாக்கப்படும். இன்றைக்கு இந்த மருத்துவத்தை நம்ம எலக்ட்ரோபதி படிப்பை, மருத்துவ படிப்பை நம்முடைய காருண்யா கல்வி நிறுவனம் வந்து வழங்கி கொண்டிருக்கிறது. இந்த மருத்துவத்தின் மூலமாக நாம் முதலில் சொன்னது போல அனைத்து விதமான உடல் இயக்க குறைபாடுகளுக்கும் சரியான ஒரு தீர்வை கொடுக்க முடியும். அது போலவே நோய்கள் வருவதற்கு முன்பு வந்து தற்காத்துக் கொள்வதற்கும் இந்த மருத்துவத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் எப்பவுமே வந்து prevention is better than cure அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் வந்து நம்ம எல்லார்ட்டையும் வந்து தெரிஞ்ச ஒரு இது. அப்போ அதன் அடிப்படையில் நோய் வருவதற்கு முன் தற்காத்துக் கொள்வதுங்கிறது சால சிறந்ததும் கூட. அப்ப அதன் அடிப்படையில் இந்த எலக்ட்ரோபதி மருத்துவத்தை நாம் பயன்படுத்திக் கொள்வதன் மூலம் வராத நோய்களை தவிர்ப்பதற்கும் வந்த நோயை விரட்டுவதற்கு அல்லது வந்த நோயிலிருந்து நிவாரணம் கிடைப்பதற்கும் இந்த மருத்துவத்தை நாம் வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம்.
அதாவது இந்த மருத்துவம் பெரிதா அந்த மருத்துவம் பெரிதா என்று போட்டி போடுவதற்காக அல்ல, ஆனால் இவை எல்லாம் மனிதனுடைய நல்வாழ்விற்காக.
நல்வாழ்வு.
அதுல எந்த வந்து வாழ்க்கை முறையா நம்ம மாத்திக்கணும், எப்ப வந்து தேவைக்கு அணுகணும் அப்படிங்கிறத நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டு அதை எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப பயனுள்ள விதமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. நிச்சயமாக இதை குறித்த இன்னும் ஆழமான புரிதல்கள் மக்களுக்கு இன்னும் நிறைய தேவைப்படுமா இருக்கும்.
நிச்சயமா ஃபாதர்.
நம்ம இன்னைக்கு ஒரே நாள்லயே இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பேசிட முடியாது. இது மருத்துவ ரீதியான விஷயமா இருக்கிறதுனாலையும் நாம வந்து இது ஒரு அறிமுகமாக இந்த நாளை வச்சுக்குவோம். ஆரோக்கியத்தின் திறவுகோல் எல்லா விதத்திலும் மனித வாழ்வியலையும் மனித வாழ்வில் நாம் யதார்த்தமாக சந்திக்கக்கூடிய பல்வேறு நோய்கள், அதற்கான நிவாரணங்களை குறித்த ஒரு சுருக்கமான ஆனால் தெளிவான ஒரு விஷயங்களை கண்டிப்பா கொடுக்கும். முக்கியமா நம்முடைய வாழ்வியல் முறையில இருக்கக்கூடிய அந்த இயற்கை சார்ந்த விஷயங்களுக்கான முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையை எப்படி மேம்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிற நிறைய தெளிவுகளை கொடுக்கும். அதாக இந்த ஆரோக்கியத்தின் திறவுகோல் உண்மையில் ஒவ்வொரு மனிதனுடைய ஆரோக்கியத்திற்கான திறவுகோலாக இருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தோ ஐயமோ இல்லை. இந்த அருமையான புத்தகத்தை வழங்கி இருக்கக்கூடிய உங்களுக்கு மாதா தொலைக்காட்சியின் சார்பாகவும் மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவர் அத்துணை பேரின் சார்பாகவும் மீண்டும் ஒரு முறையாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
நன்றி ஃபாதர்.
அன்பு நேயர்களே, இன்னும் நமது மத்தியில் பல புதிய நூலாசிரியர்கள் இருக்கிறார்கள். அவர்களை எங்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். நாங்கள் அவர்களது படைப்புகளை உலகிற்கு அறிமுகப்படுத்த காத்திருக்கின்றோம். நேயர்களே, நிச்சயமாக ஆரோக்கியத்தின் திறவுகோல் என்னும் நூலை குறித்த அறிமுக நிகழ்ச்சியை நீங்கள் கண்டுகளித்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.